ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் இன்னைக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் மங்களகரமான கிரகம் யோகக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னா குரு பகவானாக தாங்க இருக்க முடியும். இந்த மங்கள நாயகனாக விளங்கக்கூடிய குரு பகவான் இவர் செல்வம், செழிப்பு, குழந்தை பாக்கியம், திருமணம் ஆகியவற்றுக்கு எல்லாம் காரணியாக இருக்கக்கூடியவர். அதனோடு குரு பகவான் ஆண்டிற்கு ஒரு முறை மட்டுமே தன்னுடைய இடத்தை வந்து மாற்றி அமைத்து பாருங்க. இவருடைய இடமாற்றம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறை நடைபெறும் பொழுதும் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே மிகப்பெரிய தாக்கத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் குரு பெயர்ச்சியை எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் கூட நிறைய பேர் வந்து இருக்காங்க. ஏன்னா குரு அப்படி ஒரு மங்களகரமான ஒரு கிரகம். குரு பகவானுடைய பெயர்ச்சி ஏற்படும் பொழுது எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்க காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் நமக்கு நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்ற ஒரே ஒரு காரணம்தான். மேலும் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்ற ஒரு பழமொழியே அதனால தாங்க இருக்கு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா கடந்த மே மாதம் மூன்றாம் தேதி அன்னைக்கு மேசராசியில இருந்து ரிஷபராசிக்கு வந்து மாறியிருக்காரு. இது சுக்கிர பகவானுடைய சொந்தமான ஒரு ராசி. குரு பகவான் இடமாற்றத்தால அனைத்து ராசிகளுக்குமே கட்டாயமா எப்படியாவது ஏதாவது ஒரு தாக்கம் வந்து ஏற்பட்டிருக்கும். அந்த வகையில பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் இந்த ராசியில பயணம் செய்துட்டு இருக்காருங்க. இப்படிப்பட்ட குரு பகவானால என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்களை எல்லாம் ஏற்பட போகுது, அப்படி பன்னிரெண்டு ராசிகள்ல எந்த ஒரு மூன்று ராசிக்காரர்கள் வந்து அதிர்ஷ்டத்தை வந்து பெற போறாங்க அப்படின்றத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குரு பகவான் ஒருவருடைய ராசியில நல்ல இடத்துல அமர்ந்திருந்தார் அப்படின்னா அவர் நமக்கு வேண்டிய செல்வங்களை எல்லாம் வாரி வழங்குவார். அந்த வகையில இந்த டைம்ல அதிர்ஷ்டம் பெறக்கூடிய ராசிகள்ல முதலாவதா நம்ம பார்க்கக்கூடியது ரிஷபம் ராசி. ரிஷபம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியில அதுவும் முதல் வீட்லேயே வந்து குரு பகவான் வந்து பயணம் செய்துட்டு இருக்காரு. இதனால இந்த டைம்ல உங்களுடைய குடும்பத்துல மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். இது வரைக்குமே குடும்பத்தை விட்டு விலகி இருந்தவர்கள் கூட தற்போது குடும்பத்தோடு சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. இது மட்டும் இல்லாமல் புதிய புதிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வருங்க. குரு பகவான் உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே சமயம் அந்த வாய்ப்புகளை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்கிறீங்க அப்படின்றதுல தான் இந்த டைமில் இருக்கக்கூடிய ஒரு முன்னேற்றமும் உங்களுக்கு இருக்குது. இது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பெண்டிங்கில் இருந்துட்டு இருக்குன்னா இந்த டைமில் அது எல்லாமே வந்து வேலையெல்லாம் செஞ்சு முடிக்க முடியும். அதே போல் நிதி நிலைமையிலும் நீங்கள் ஒரு நல்ல முன்னேற்றத்தை வந்து பார்க்கலாம். ஆன்மீக ரீதியாக கூட நிறைய ஆர்வமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்கும். அதாவது நிறைய வழிகள் பிறக்கும். தாம்பத்திய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் மகிழ்ச்சியானது அதிகரிக்கும். அதே சமயம் குழந்தைகளால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தியானது தேடி வரும். அதிர்ஷ்டத்தினுடைய முழு ஆதரவுமே ரிஷபராசி நேயர்களே உங்களுக்கு இருக்குங்க.
இது மட்டும் இல்லாமல் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய ரிஷபம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த டைமில் நீங்கள் முயற்சி செய்தீங்க அப்படின்னா நல்ல வேலை வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடத்துல பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு போன்றவைகள் எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். உயர் அலுவலர்கள் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாகவே வந்து செயல்படுவாங்க. இதனோடு சக ஊழியர்களும் உங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் செய்வாங்க. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சியானது காணப்படும். வாழ்க்கையினுடைய துணையினுடைய முழு ஆதரவுமே இந்த டைமில் உங்களுக்கு இருக்குங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து ரொம்பவே தைரியமாக இந்த டைமில் வந்து இருக்கலாம். மேலும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவான் உங்களுக்கு அத்தனை விதமான வளங்களையும் வந்து இந்த டைமில் வந்து ஏற்படுத்தி கொடுக்க இருக்காரு. ஸோ கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை வந்து நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக்கோங்க. எதையுமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தத்தில் ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் மிக மிக அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகளை தான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய ராசி மகரம் ராசி. மகரம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகளை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. அதாவது குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாவது வீட்டில் வந்து பயணம் செய்துட்டு இருக்காரு. இதன் மூலமாக நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே வந்து நிறைவேறும். இதனோடு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் இருக்குன்னா அதுலேயும் உங்களுக்கு ஆர்வமானது அதிகரித்து காணப்படும். குழந்தைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரம் மகர ராசியை உடைய மாணவர்கள் கல்வி பயிலக்கூடியவங்களா இருக்கீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிறந்து விளங்க முடியும். அதே நேரம் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மகரம் ராசி அன்பர்களுக்கு விரைவில் வந்து திருமண பாக்கியமானது கைகூடி வரும். குரு பகவான் திருமணத்திற்கு உரிய காரகனாக இருக்கிறதுனால இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றமானது ஏற்படும். அதே நேரம் புதிதாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கூட அதிகமாகவே காணப்படுதுங்க. திருமணமான தம்பதிகளுக்கு பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய அனைவருக்குமே வந்து விரைவில் வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் மிகவும் மகிழ்ச்சிகரமாகவே அமையப்போகுது. அதே நேரம் கடின உழைப்பு உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். இதனோடு புதிய புதிய வாய்ப்புகளானது இந்த டைமில் உங்களை தேடி வரத்துக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குங்க. அதே போல் வேலை இல்லாதவர்களுக்கும் நல்ல வேலையானது கிடைக்கக்கூடும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடியது கும்பம் ராசி. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசியில நான்காவது வீட்டில் தாங்க குரு பகவானுடைய பயணமானது நடந்துட்டு இருக்கு. இதனால உங்களுக்கு நிதி நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றமானது கண்டிப்பாக இருக்கும். அதே போல நிறைய பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வரும். பணம் உங்களை தேடி வர ஆரம்பிக்குங்க. இனி பணத்தை தேடி நீங்க போக வேண்டிய அவசியம் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் பரம்பரை சொத்துக்களால் உங்களுக்கு ஏதாவது சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கு, அதனால நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்குது அப்படின்னா அது எல்லாமே இந்த டைமில் வந்து குறைய ஆரம்பிக்கும். குரு பகவான் உங்களுடைய பரம்பரை சொத்துக்களால் நல்ல ஒரு வாய்ப்புகளை எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அதே போல் குரு பகவான் இருக்கக்கூடிய இந்த ஒரு தருணத்தில் உங்களுக்கு ஆன்மீக ரீதியாக ஆர்வமானது அதிகமாகவே காணப்படும். அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் நீங்கள் சற்று கவனமாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை தேடி பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு எல்லாமே வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். மேலும் கும்பம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் உடல் ஆரோக்கியத்தின் மீது ரொம்ப ரொம்ப அக்கறை எடுத்துக்கோங்க.
ஏன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் உங்களுக்கு வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய யோகமானது கிடைக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குங்க. கும்பம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்குமே கடந்த ஏழு வருடமாக ரொம்பவே கடுமையான கஷ்டங்களை எல்லாம் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. மேலும் உங்களுடைய வேலையில கூட கடுமையான கஷ்டங்கள் எல்லாம் நிலவி வந்திருக்குங்க. உறுதியாக ஒரு வேலையை பார்க்க முடியாத சூழ்நிலையில கூட நீங்கள் எல்லாம் இருந்திருப்பீங்க. வருமானம் எதுவும் இல்லாமல் வருமானத்தில் பல வருடமாக வேலை வாய்ப்பு இல்லாத நிலை எல்லாமே வந்து உங்களுக்கு நிகழ்ந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதீத கடன் கூட உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். குடும்பத்தில் கஷ்டமாம், திருமண உறவில், காதல் உறவில் நிறைய சிக்கல்கள், ஆரோக்கியத்தில் பிரச்சனை இப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்திருப்பீங்க. இருந்தாலுமே கூட அதனோடு சேர்த்து உங்களுக்கு பயமுமே அதிகமாக தாங்க இருந்திருக்கும். எந்த விஷயத்திலுமே ஒரு முடிவெடுக்க முடியாத மோசமான சூழ்நிலை தான் கும்பராசி என்பவர்களுக்கு வந்து நிலவிட்டு இருந்திருக்கு. இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுக்கக்கூடிய வகையில தான் குரு பெயர்ச்சியானது மாறப்போகுது. அதாவது குரு பகவானுடைய இந்த ஒரு நிலை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான ஒரு பலன்களை தாங்க பெற்றுக் கொடுக்கும். தற்போது குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு நான்காவது வீட்டில் தாங்க களமிறங்கி இருக்காரு. நான்காவது வீட்டில் குரு இருக்கும் பொழுது நல்லதை மட்டுமே வந்து உங்களுக்கு செய்வார். எல்லாமே வந்து நல்லதாகவே நடக்க ஆரம்பிக்கும். நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அப்படிதான் உங்களுக்கு குரு பகவானுடைய பெயர்ச்சியானது அமையப்போகுது. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு புதிய புதிய வேலை வாய்ப்புகளை எல்லாம் பெற்றுக் கொடுப்பாரு. மேலும் ப்ரொமோஷன் கூட ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பாரு. நீங்கள் தொடங்கக்கூடிய தொழிலில் நல்ல ஒரு வெற்றியானது ஏற்படும். இத்தனை காலம் வேலையில் இல்லாத நிறைய பிரச்சனைகளை பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எது தொடங்குறதா இருந்தாலுமே நீங்கள் ரொம்பவே தாராளமாக தொடங்கலாம். அதன் மூலமாக நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ராசிக்கு எட்டு மற்றும் பத்து ஆகிய வீடுகளில் வந்து குரு பகவானுடைய பார்வையானது விழப்போகுது. கூடவே பன்னிரெண்டாம் வீட்லேயும் இவருடைய பார்வையானது விழப்போகுதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயமானது ஏற்படும். அதாவது தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இடங்கள் மீது குருவினுடைய பார்வை விழறதுனால உங்களுக்கு நல்ல ஒரு வாழ்க்கையானது மாறும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையை இதுவரைக்கும் இருந்த நிலையை விட தற்போது அடியோரே வந்து மாறப்போகுது. திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளானது இருந்திருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களில் அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து போகும். அதே நேரம் குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கக்கூடிய கும்பம் ராசி என்பர்களுக்கு இந்த டைமில் குழந்தை பாக்கியமும் கண்டிப்பாக ஏற்படுங்க. மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களுமே நல்லபடியாக நடக்கும். இத்தனை காலமாக உடல் ஆரோக்கியம் கூட நிறைய பேருக்கு மோசமான சூழ்நிலையில் வந்து இருந்திருக்கலாம். இனி உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கூட தீர்ந்து போகும். வேலையில் புதிய ஒரு உற்சாகமானது உங்களுக்கு பிறக்க ஆரம்பிக்கும். மேலும் குரு பெயர்ச்சியின் காரணமாக அப்பாவோடு இருந்த வந்த பெரிய சிக்கல்கள் கூட தீர்ந்து போகும். குடும்ப உறவில் நல்ல ஒரு முன்னேற்றமானது உங்களுக்கு இருக்கும். அதனோடு மட்டும் இல்லாமல் அரசியலில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சான்ஸ் எல்லாம் கிடைக்குங்க. ஆனாலுமே கூட அண்ணன் தம்பி உறவுலலாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு சிக்கல்கள் எல்லாம் ஏற்படலாம். சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு நிறைய பிரச்சனைகளானது கூட ஏற்பட்டுடும். ஸோ குடும்ப உறவுலலாம் ரொம்பவே கவனமாக இருந்துக்கோங்க. இது போல் பல நல்ல விஷயங்களை குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு. அந்த வகையில் பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் தற்போது ரிஷபராசியில் பயணித்து வரக்கூடிய நிலையில் நல்ல ஒரு மாற்றத்தை தான் இந்த மூன்று ராசிக்காரர்களுமே பார்க்க போறீங்க.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயரில் இந்த மூன்று ராசிகளில் உடையவங்க யாரெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்களோ அவங்களாம் மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுடைய குடும்பத்தில் இந்த ராசியை உடையவங்க யாரும் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா மூன்று ராசிக்காரர்களுமே மிகப்பெரிய அதிர்ஷ்டம் தான் அடைய போகிறாங்க. குருவினுடைய எந்த பெயர்ச்சி மூன்று ராசிக்காரர்களுக்கு மட்டும்தான் அதிர்ஷ்டத்தை கொடுக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்குமே நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்படும். குறிப்பிட்டு இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது ஏற்படும். நிறைய யோக அமைப்புகளானது இருக்குது. தொட்டது எல்லாமே துலங்கக்கூடிய ஒரு அற்புதமான வாய்ப்புகளை தான் இந்த மூன்று பேருமே வந்து அடைய போகிறாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்கள் எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணிக்கோங்க.